78 ரன்னில் ஆல் அவுட். இங்கிலாந்து அணியை மீண்டும் சம்பவம் செய்த இந்திய அணி. முதல் நாளிலேயே போட்டியின் ரிசல்ட்டை காட்டிய இந்தியா. அதாவது இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே தற்போது 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் இங்கிலாந்து நாட்டில் வைத்து நடைபெற்று வருகிறது. இதில் ஏற்கனவே 2 போட்டிகள் முடிவடைந்த நிலையில் தற்போது மூன்றாவது போட்டி நடைபெற்று வருகிறது. இந்த போட்டி தொடங்கி டாஸை ஜெயிச்சு முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணிக்கு மீண்டும் அதிர்ச்சி கொடுத்திருக்கிறது இந்திய அணி. ஆமாங்க, ஏற்கனவே சமீபத்தில் நடந்து முடிந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியின் பந்துவீச்சு என்பது இங்கிலாந்து அணிக்கு பெரும் சவாலாக இருந்தது. அதுவும் இரண்டாவது டெஸ்டின் இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணியின் பந்துவீச்சு என்பது இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களை திணறடிக்கும் அளவுக்கு இருந்தது. அதனால்தான் இரண்டாவது இன்னிங்ஸில் வெறும் 271 ரன்களில் ஆல் அவுட் ஆனது இங்கிலாந்து அணி. இந்த நிலையில்தான் இரண்டாவது டெஸ்டில் எந்த இடத்தில் விட்டதோ அதே இடத்திலிருந்து மீண்டும் தொடங்கியிருக்கிறது இந்திய அணி. ஆமாங்க, தற்போது தொடங்கிய இந்த மூன்றாவது டெஸ்டின் முதல் நாள் ஆட்டத்திலேயே இங்கிலாந்து அணியை வெறும் 78 ரன்களில் ஆல் அவுட் செய்திருக்கிறது இந்திய அணி. அந்தளவுக்கு இந்திய அணியின் பந்துவீச்சு என்பது மிரட்டலாக இருக்கிறது. குறிப்பாக ஆகாஷ்தீப், முகமது சிராஜ் உள்ளிட்டவர்கள் தலா 4-4 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தனர். அதுவும் இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால், இந்த முதல் இன்னிங்ஸில் இங்கிலாந்து அணி 48 ரன்கள் வரை ஒரு விக்கெட்டை கூட இழக்காமல் சூப்பராக விளையாடி வந்தது. ஆனால் அடுத்த வெறும் 30 ரன்களுக்குள்ளாகவே 10 விக்கெட்டுகளையும் இழந்துவிட்டது. அப்படி பார்த்தால் வெறும் 30 ரன்களிலேயே ஆல் அவுட் ஆகி இருக்கிறது இங்கிலாந்து அணி. அதுவும் வழக்கமாக இதுபோன்ற வார்ம் அப் மேட்ச்களில் பேட்ஸ்மேன்களின் ஆதிக்கம்தான் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் வார்ம் அப் மேட்ச்களில் பேட்ஸ்மேன்களுக்கு எந்தவித ப்ரெஷரும் இருக்காது. ஆகையால் வந்தா வருது போனா போகுதுன்னு காட்டுத்தனமான அதிரடியை வெளிப்படுத்துவதை தான் வார்ம் அப் மேட்ச்களில் பேட்ஸ்மேன்கள் வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். ஆக அப்படியிருந்தும் கூட இந்த போட்டியில் இந்திய அணியின் பந்துவீச்சு என்பது இந்த அளவுக்கு ஆதிக்கம் செலுத்தி இருப்பது இந்திய அணியின் திறமையை காட்டுகிறது. அதுவும் ஜாஸ்பிரீத் பும்ரா இல்லாத போதும் கூட இந்தளவுக்கு இந்திய அணியின் பந்துவீச்சு யூனிட் என்பது சிறப்பாக இருக்கிறது என்றால் அது இந்திய அணியின் பலத்தை இன்னும் பல மடங்கு அதிகரிக்கும். அது மட்டுமில்லாமல் இப்போது 5 போட்டிகள் கொண்ட இந்த டெஸ்ட் தொடரில் 1-1 என்ற சமநிலையில் இரு அணிகளும் இருக்கிறது. ஆகவே அடுத்து இருக்கும் 3 போட்டிகளில் ஏதேனும் ஒரு போட்டியில் வெற்றி பெற்றுவிட்டு மற்ற 2 போட்டிகளை டிரா செய்தாலே இந்த தொடரை 2-1 என்ற கணக்கில் இந்திய அணி வென்றுவிடலாம். ஆகவே இன்னும் ஒரு வெற்றி என்பது இந்திய அணிக்கு கட்டாயம் தேவைப்படுகிறது. மேலும் இந்திய அணி மட்டும் இன்னும் ஒரு வெற்றி பெற்றுவிட்டால் கண்டிப்பாக அடுத்து வரும் போட்டிகளை டிரா செய்வது இந்திய அணிக்கு எளிதான விஷயம்தான். அதற்கு காரணம், இங்கிலாந்து அணியை பொறுத்தவரையில் டிரா செய்வதற்கு விளையாட மாட்டோம் என்று ஏற்கனவே பல முறை கூறிவிட்டனர்.
ஆகையால் இந்திய அணி அடுத்து வரும் ஏதேனும் ஒரு போட்டியில் வெற்றி பெற்றுவிட்டால் இங்கிலாந்து அணியை மற்ற போட்டிகளில் எளிதாக வீழ்த்திவிடலாம் அல்லது டிரா செய்துவிடலாம். ஏனென்றால் இங்கிலாந்து அணி எப்போதுமே டிரா செய்வதற்கு விளையாடப் போவதில்லை. ஆகையால் இந்த மைண்ட் செட் என்பது இங்கிலாந்து அணிக்கு இருக்கும்போது இந்திய அணி டிரா செய்வதற்கு விளையாடி நினைத்த போட்டிகளை டிரா செய்துவிட முடியும். இதன் காரணமாக இனி இருக்கும் 3 போட்டிகளில் ஏதேனும் ஒரு போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றுவிட்டாலே கிட்டத்தட்ட இந்த தொடரை வென்றதற்கு சமம். சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணியின் இந்த ஒரு பர்ஃபார்மன்ஸை பற்றியும் அதே போல் இந்த தொடரில் இன்னும் அதிகப்படியான வெற்றிகளை பெற்று இந்த தொடரை இந்திய அணி கைப்பற்றுமா என்பதை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.